இது கிரகணமா? இல்லை இல்லை. சூரிய சந்திரருடைய ஒரிஜினல் கிரகண தோஷம் எது? ராகுவோடு நெருங்கும் போது உண்மையான சந்திர கிரகணம் என்பது எங்கே நடக்கும்? சூரியன் இங்கே இருந்தால் தான் நடக்கும். அதாவது இந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது எப்போது நடக்கும்னு பார்த்தா வைகாசி மாசத்துல தான் முழுசா நடக்கும், உண்மையா நடக்கும். பாயிண்ட் வந்துருச்சா? Be practical. சூரியன் புதன் இங்கே இருக்கிறாரு, சுக்கிரன் இங்கே உச்சமாக இருக்கிறாரு, அழிச்சிட்டேன். சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது கிரகண தோஷம் ஏற்படுகிறது. உண்மையான கிரகண தோஷம் ஏற்படுகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். உண்மையான கிரகண தோஷம் சூரிய சந்திரர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவும் மற்ற ஐந்து கிரகங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் நடக்கிறது. உண்மையான கிரகண தோஷத்தை நம்மால் பார்க்க முடியும், மற்ற ஐந்து கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகண தோஷத்தை நம்மால் பார்க்க முடியாது. அப்போ இந்த இடத்துல உண்மையான கிரகணம் என்பது எப்போது நடக்கும்? சூரியன் இங்கே இருக்கக்கூடிய வைகாசி விசாகம் என்று சொல்லப்படக்கூடிய வைகாசி விசாகத்தன்று தான் உண்மையான கிரகணம் நடக்கும்.